வணக்கம் சார். நம்ம வாலாஜா சரவணா கார்ஸில் நிறைய கஸ்டமர் என்னென்ன வண்டி இருக்குதுன்னு சொல்லி கேட்டிருந்தீங்க. எல்லா வண்டியுமே காமிக்கிறேன் பாருங்கள் சார். நம்மக்கிட்ட நம்ம ஆஃபீஸில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 25 வண்டி வந்திருக்கு சார். மாருதி ஆம்னி இருக்குது சார், இண்டிகா இருக்குது, ஃபோர்டு ஃபியஸ்டா டீசல் வண்டி இருக்குது, ஸ்பார்க் பெட்ரோல் ப்ளஸ் எல்பிஜி இருக்குது, ஸ்பார்க் வண்டி இருக்குங்க, சாண்ட்ரோ இருக்குது, வேகனார் இருக்குது, டாடா சஃபாரி இருக்குது, ஹோண்டா சிட்டி இருக்குது, பெட்ரோல் வண்டி எல்லாமே இருக்குது சார். மாருதி 800 இருக்குது, பீட் இருக்குது. லோ பட்ஜெட் வண்டி தான் சார் நம்ம சரவணா கார்ஸில். 1ஆம் தேதி ஷாப் வீடியோ போட்டிருக்கோம் சார். இன்னும் ஒரு 5-6 வண்டி வருதுங்க நாளைக்கு. இது மாருதி ஆம்னி சார், 2003 model sir. FC insurance கரண்டில் இருக்குது. Petrol plus LPG, full paint பண்ணியிருக்காங்க சார். வண்டி ஃபஸ்ட் கிளாஸாக இருக்குது. டிங்கர் எல்லாம் செஞ்சு எல்லாம் பெயிண்ட் பண்ணியிருக்காங்க. ஃபஸ்ட் கிளாஸாக இருக்குது சார் வண்டி. MPFI engine தான். இது கஸ்டமர் 75 ரூபா கோட் பண்ணுறாருங்க. இந்த வண்டி பார்த்தீங்கன்னா டாட்டா இண்டிகாங்க, 2011 மாடல் சார், DLE. ஃபிக்ஸடாக 58 ரூபா கேட்குறாங்க சார். தேர்ட் ஓனர் கண்டிஷனில் இருக்குது. இது ஃபோர்டு ஃபியஸ்டா டீசல் சார், 5 வருஷம் எஃப்சி, 1 வருஷம் இன்சூரன்ஸ் சார். 2008 மாடல் சார். 1,25,000 ஃபிக்ஸடாக கேட்குறாங்க சார். ஸ்பார்க்குங்க, 2011 மாடல், ஃபோர்த் ஓனர் கண்டிஷனில் இருக்குது சார். பெட்ரோல் ப்ளஸ் எல்பிஜி, வண்டி ஃபஸ்ட் கிளாஸாக இருக்குது சார். இந்த வண்டிக்கு பார்த்தீங்கன்னா 1,15,000 ஃபிக்ஸடாக கேட்குறாங்க சார். இது ஸ்பார்க் பியூர் பெட்ரோல் மட்டும் சார், எல்பிஜி கிடையாது, பியூர் பெட்ரோல் மட்டும். 2008 மாடல், 2028 வரைக்கும் பேப்பர் கரண்டில் இருக்குது. 2 ஓனர் கண்டிஷனில் இருக்குது சார். இது கஸ்டமர் கோட் பண்ணுறது பார்த்தீங்கன்னா 1.25 ரூபா கேட்டிருந்தார் சார். அவ்வளோ போவேன் சொல்லியிருக்கிறோம். 1.5 கேட்டாருங்க. இப்போ ஃபிக்ஸடாக பார்த்தீங்கன்னா 95 ரூபா கொடுத்துடலாம் சார். வண்டி ஃபஸ்ட் கிளாஸாக இருக்குது. சாண்ட்ரோ நிறைய கஸ்டமர் கேட்டிருந்தீங்க சார். சாண்ட்ரோ பார்த்தீங்கன்னா 2007 மாடல் சார், 2 ஓனர் கண்டிஷனில் இருக்குது. எஃப்சி இன்சூரன்ஸ் இல்லை. எஃப்சி இன்சூரன்ஸ் பண்ணி கொடுத்தா 1.25 கேட்குறாங்க. பண்ணாமனா பார்க்கிங் பண்ணிக்கலாம் சார். நேரில் வாங்க. வண்டி இன்ஜின்லாம் ஃபஸ்ட் கிளாஸாக இருக்குங்க. இது மாருதி வேகனார் சார், 2002 மாடல், சிங்கிள் ஓனர் கண்டிஷனில் இருக்குது சார். இதுக்கு 75 ரூபா ஃபிக்ஸடாக கேட்குறாங்க சார். டாடா சஃபாரி சார், 4 வீல் அலாய் வீல் வந்துடும். 10 பேர் போகிறதுக்கு ஒரு ஏற்ற அருமையான வண்டி தான் சார். இந்த வண்டிக்கு பார்த்தீங்கன்னா 2010 மாடலுங்க. இது டீசல் வேரியண்ட்டு. இது கஸ்டமர் கோட் பண்ணுற பார்த்தீங்கன்னா 1.5 லட்ச ரூபாய் கேட்டிருந்தார் சார். இது பார்த்தீங்கன்னா 1,35,000 ஃபிக்ஸடாக பண்ணி கொடுத்துடலாம் சார் இந்த வண்டியை.
Honda City sir, petrol variant. வண்டி ஃபஸ்ட் கிளாஸாக இருக்குது சார். இந்த வண்டி வேணுன்ற கால் பண்ணிட்டு வாங்க. ஃபிக்ஸ்டாக வரும் 88 ரூபாய்க்கு பண்ணி கொடுக்கலாங்க இந்த வண்டியை. டாட்டா இண்டிகாங்க, 2012 model sir, pure own board வண்டி, ரெண்டு ஓனர் கண்டிஷனில் இருக்குது. கஸ்டமர் வந்து 90 ரூபாய்க்கு பண்ணி கொடுக்கலான்னு சொல்லியிருக்காரு சார். இது ஹோண்டா சிட்டிங்க, பெட்ரோல் வேரியண்ட்டு, 2006 மாடல் சார். வண்டி ஃபஸ்ட் கிளாஸாக இருக்குங்க. Reverse camera, 9 inch touch screen எல்லாமே ஃபஸ்ட் குவாலிட்டியில் இருக்குது சார் இந்த வண்டி. இந்த வண்டிக்கு பார்த்தீங்கன்னா கஸ்டமர் வந்து 1.5 கேட்டிருந்தாங்க சார். அவ்வளோலாம் போவாதுன்னு சொல்லியிருக்கிறோம். 1.35 நிற்கிறாங்க. நேரில் வாங்க, சின்ன வித்தியாசத்தில் பண்ணி கொடுக்கலாம். இது இண்டிகா சார், 2008 மாடல் வரும் சார். இது 2012 மாடல் சார் இண்டிகா. இது 88 ரூபா ஃபிக்ஸடாக கேட்குறாங்க சார். டாட்டா இண்டிகோ நிறைய கஸ்டமர் கேட்டிருந்தீங்க சார். நம்ம ஆஃபீஸ் டாட்டா இண்டிகோ வந்துருக்குதுங்க. 2012 மாடல் சார், ரெண்டு ஓனர் கண்டிஷன் இருக்குது. வண்டி ஃபஸ்ட் கிளாஸாக இருக்குது சார். இந்த வண்டி பார்த்தீங்கன்னா 1.5 லட்ச ரூபா கேட்டிருக்காங்க சார். நேரில் வந்தீங்கன்னா ஒரு 1.35 ரேஞ்சுக்கு பண்ணி கொடுக்கலாம் சார். 800ங்க, 2098 model sir. Maruti 800, FC insurance இல்லை சார். இப்போ ஆஸ் பர் இருக்கிற கண்டிஷன், ரன்னிங் கண்டிஷன், இப்போ இன்ஜின்லாம் ஃபஸ்ட் கிளாஸாக இருக்குதுங்க. ஒரு 35 ரூபா வந்தால் கொடுத்துருவாங்க சார். 2009 ஆம்னி சார், எஃப்சி இன்சூரன்ஸ் இல்லை. இன்சூரன்ஸ் வேணால் போட்டு கொடுத்துடலாம் சார். 1,25,000 கேட்டுட்டு இருந்தாங்க. இப்போ 1,15,000 கேட்குறாங்க சார். நேரில் வாங்க, சின்ன வித்தியாசத்தில் பண்ணி தரலாம். சேண்ட்ரோங்க, 2006 மாடல், 2026 வரைக்கும் எஃப்சி கரண்டில் இருக்குது. வண்டி நல்ல நிலைமையில் இருக்குது சார். இந்த வண்டி வேணுன்றவங்க வாங்க. 1,10,000 கேட்டுட்ருக்காங்க. நேரில் வந்தீங்கன்னா சின்ன வித்தியாசத்தில் பண்ணி கொடுக்கலாம். ஃபைனலாக ஒரு 1 ரூபா ரேஞ்சுக்கு பண்ணலாம் சார் இந்த வண்டியை. மாருதி SX4 petrol variant, 4 wheel அலாயில் வந்துடும். வண்டி டாப் அண்ட் மாடல் மாதிரி சார், ஃபஸ்ட் குவாலிட்டியில் இருக்குது சார் இந்த வண்டி. மாருதி SX4 sir, petrol variant, 4 wheel அலாயில் வந்துடும். வண்டி ஃபஸ்ட் கிளாஸாக இருக்குது சார். ஒரு லக்ஸரி வண்டி சார் இது. இதுக்கு பார்த்தீங்கன்னா 1,25,000 கஸ்டமர் கோட் பண்ணியிருக்கிறாங்க. நேரில் வாங்க, ஏதாவது சின்ன வித்தியாசத்தில் பண்ணி கொடுக்கலாம். நாமினி பார்த்தீங்கன்னா 2003, 2004 மாடல் வரும் சார். இன்றைக்கி தான் சார் வந்திருக்குது, இன்னும் டீட்டெயில் வரலைங்க. இந்த வண்டி வேணுன்றவங்க கால் பண்ணுங்கள், நான் டீட்டெயில் கேட்டு சொல்லிடுறேன். இது வேகனார் சார், 2000 மாடலு, பெட்ரோல் வேரியண்ட்டு, ஒரு ஓட்ட பக்கத்தில் ஏற்ற அருமையான வண்டி சார். சூப்பராக இருக்குதுங்க இந்த வண்டி. இந்த வண்டிக்கு பார்த்தீங்கன்னா ஃபிக்ஸடாக 75 ரூபா கேட்குறாங்க கஸ்டமரு.
பீட்டுங்க, டீசல் வண்டிங்க. 25 வரும் சார் மைலேஜ். மைலேஜ் கிங்குன்னே சொல்லலாம் சார் இந்த வண்டியை. ஃபஸ்ட் குவாலிட்டியாக இருக்குது இந்த வண்டி. இதுக்கு பார்த்தீங்கன்னா கஸ்டமர் கோட் பண்ணுற 2012 மாடல் சார் இது. இது கஸ்டமர் கோட் பண்ணுறது பார்த்தீங்கன்னா 1.5 லட்ச ரூபா கேட்குறாங்க. நேரில் வாங்க, எங்களால் முடிஞ்சது என்ன பெஸ்ட்டாக பண்ணி கொடுப்போம் அவ்வளோ பெஸ்ட்டாக பண்ணி தரலாம் இந்த வண்டியை. டாட்டா விஸ்டா சார், டீசல் வண்டி, தேர்ட் ஓனர் கண்டிஷனில் இருக்குது இந்த வண்டி. டிடிஐ இன்ஜினுங்க. வண்டி சூப்பராக இருக்குது சார் இந்த வண்டி. இது வேணுன்றவங்க கால் பண்ணுங்கள், என்ன டீட்டெயிலோ ஃபோனில் சொல்கிறேன் சார் இந்த வண்டிக்கு. இந்த வண்டி பார்த்தீங்கன்னா இப்போ தான் வந்திருக்கு சார் நம்ம ஆஃபீஸ்க்கு. மாருதி ஆம்னி. இதுவும் இன்னும் டீட்டெயில் வரலைங்க. நான் கால் பண்ணுங்கள், இந்த வண்டி வேணுன்றவங்க நான் டீட்டெயில் கேட்டு சொல்கிறேங்க. நம்ம சேனல் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள் சார். ஆல் பெல் கிளிக் பண்ணுங்கள். நம்ம வாலாஜா சரவணா கார்ஸ் எங்கே இருக்குதுன்னு கேட்குறீங்க. வாலாஜா பஸ் ஸ்டாப் வந்துட்டிங்கன்னா அங்கேருந்து தேவதானம் HP petrol bunk பக்கத்தில் 1 கிலோமீட்டர் உள்ளே வரணும் சார். வாலாஜா பஸ் ஸ்டாப் வந்துட்டு அணைக்கட்டு ரோடு எங்கேன்னு கேட்டிங்கன்னா அங்கே ஷேர் ஆட்டோ இருக்குது சார். ஷேர் ஆட்டோவில் சரவணா கார்ஸ் போகணுன்னு சொன்னீங்கன்னா இங்கே எடுத்து வந்து விட்டுருவாங்க. நிறைய வண்டி வந்திருக்கு சார். எந்த வண்டி வேணுமோ அந்த வண்டி கால் பண்ணுங்கள் சார். இங்கே வாலாஜா டோல்கேட் வந்துட்டாலும் அங்கேருந்து இங்கே வந்துடலாம் சார் நேராக. HP petrol bunk தேவதானம் கேட்டிங்கன்னா இங்கேயும் நிறுத்துவாங்க. ஆற்காடு வந்துட்டிங்கனாலும் ஆற்காடுலேருந்து ஈஸியாக வந்துடலாம் சார். எந்த பக்கம் வந்தாலும் இங்கே வந்துடலாம் சார் நம்ம சரவணா கார்ஸுக்கு. எல்லோரும் வாங்க. நம்ம சரவணா கார்ஸ் பொறுத்தவரைக்கும் எல்லாமே லோ பட்ஜெட்டில் தான் பண்ணி கொடுக்குறோம். எங்களால் முடிஞ்சது எவ்வளோ பெஸ்ட்டாக பண்ணி கொடுக்குமோ அவ்வளோ பெஸ்ட்டாக பண்ணி தரேன் சார்.